Faraday's law, Coulomb's law, Fleming's rule, ஒன்றுமே புரியலை, எல்லாமே குழம்புது. என்ன பண்ண? யாரா இவங்கெல்லாம்? பேசாமல் ஏதாவது குக்கிங் ஷார்ட்ஸ், டெமோ ஷார்ட்ஸ் போடுறதை விட்டுட்டு யார் இவங்களை இதெல்லாம் கண்டுபிடிக்க சொன்னது?
என்னடா புலம்பிக்கிட்டே இருக்க?
உனக்கு என்னடா, எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் மார்க் வந்துடுவ. என் கூடயே தானடா இருக்க. எப்போ படிக்கிறேனோ தெரியல, எப்படி படிக்கிறேனோ தெரியல. உன்னை வச்சு தாண்டா எங்கள் வீட்டில் வச்சு செய்கிறாங்க.
புலம்பாம படி, இனி படிச்சா கூட போதும்.
இதை ஒன்றதான் எல்லாரும் சொல்கிறாங்க. படிக்க படிக்க வந்துக்கிட்டே இருக்கு. நிறையா படித்த மாதிரி இருக்கு, ஆனால் ஒன்றுமே படித்து முடிக்காத ஃபீல் தான் மிஞ்சுது. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா. ஏதாவது படிக்க ஹெல்ப் பண்ணுறியா?
5 புத்தி இல்லாத கன்னிகைகள் லேம்புக்கு ஆயில் கேட்டப்போ புத்தி உள்ள கன்னிகைகள் என்ன பதில் சொன்னாங்க? எங்களுக்கும் உங்களுக்கும் போதாம ஆயிடக்கூடாது, கடையில போய் வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க.
நல்ல ஓமடா. இப்போ என்ன சொல்ல வர? ஓன் டைமை நான் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அப்படி தானே? நல்ல ஃப்ரெண்டுடா நீ.
புரிஞ்சா சரி.
நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ. நான் ஒருபோதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேன் அன்றோ. கடலாழத்திலும் அக்கினி சூளையிலும் உன்னை காத்திடும் பலவானன்றோ. விஷ சர்ப்பங்களோ சிங்க கூட்டங்களோ பயம் வேண்டாம், உன் அருகில் நான் என்றுரை செய்தவரை ஆராதிப்போம் ஆவியில் ஆராதனை. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம் ஆவியில் ஆராதனை.
ஆறுதல் தர ஒரு வார்த்தை இல்லை, என்ன வந்தாலும் பயமே இல்லை. மாறாத இயேசு உண்டெனக்கு, மனது ஒரு போதும் கலங்கவில்லையே. ஏழை எனக்கு அடைக்கலமே, அவர் புயலில் என் கண்மலையே. ஏழை எனக்கு அடைக்கலமே, அவர் புயலில் என் கண்மலையே. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம், ஆவியில் ஆராதனை. என்றுரை செய்தவரை ஆராதிப்போம், ஆவியில் ஆராதனை.
எங்கடா ஏஞ்சல்ஸ் எங்க போயிட்டாங்களா? அழகான பாட்டுடா.
ஏஞ்சல்ஸா? என்னடா கனவு ஏதாவது கண்டியா? படிக்க சொன்னா படுத்துட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்கான். யாருடா இவன்? என்ன ஏஞ்சல்ஸ் ஒயிட் ட்ரெஸ்ல வந்து தாலாட்டு பாடினாங்களா?
இல்லடா, கலர்ஃபுல் ட்ரெஸ்ல வந்து தைரியப்படுத்தினாங்க.
அப்படியா? என்ன சொல்லி தைரியப்படுத்துனாங்க சொல்லு பாப்போம்.
நமக்கு கடல் அக்கினி மாதிரி பெரிய பிரச்சனை வந்தாலும் விஷப்பாம்பு, சிங்கம், ஏன் சொல்லப்போனா நம்ம boardexam மாதிரி பயப்படுத்துகிற எதிரி வந்தாலும் ஆறுதல் சொல்லக்கூட யாருமே இல்லைனாலும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு நமக்கு அடைக்கலமா கண்மலையாக இருக்காருன்னு சொன்னாங்க. இனி எனக்கு exam நினச்சி பயமே இல்லைடா. என்னால் முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்பட்டு படிக்க போறேன். அதுக்கு எனக்கு ஏசப்பா ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நிச்சயமா நம்புறேன்.
சாரிடா, உன் நிலைமைய தெரியாம நானும் உன் பயத்தை சீரியஸா எடுத்துக்கல. ஆனா எல்லாரையும் அறிந்திருக்கிற ஏசப்பா உன்னோட கலக்கத்தை மாத்தி இருக்காரு. என்னால முடிஞ்ச ஹெல்ப்ப நானும் உனக்கு பண்றேன்.
தேங்க்ஸ்டா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் பயம் போயிடுச்சா? தைரியமா படிப்போம், வெற்றி பெறுவோம்.
Do your best and let God do the rest. All the best.
All the best.